ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொள்ள அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அறுவடை வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பறித்து எடுத்துன்னு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சண்டே இன்னும் பார்க்காம எல்லா அறுவடையும் பறிச்சிட்டேன் கஷ்டப்பட்டு. நீங்கள் ரெண்டு வீடியோ வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு வீடியோவும் ஃபுல்லாக பூர்த்தி பண்ணாததுக்கு முன்னாடி கட் ஆயிடுச்சு. ஆனால் அறுவடையை என்னென்ன பண்ணியிருக்கேன், எவ்வளோ அறுவடை இருக்குதுன்னு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது பாருங்கள். அது டவுன்லோட் பண்ணி இன்னொரு முறை போடுறது கஷ்டம். அதனால் நான் இந்த ஷார்ட்ஸில் இது உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு வீடியோ பாருங்கள், என்னென்ன எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறேன். இது பாருங்கள், கத்திரிக்காய் 2 கிலோ, 2 கிலோவுக்கு மிச்சமாக இருக்கும். பழுத்த கத்திரிக்காய் விதைக்கு பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட்டாக போடாதீங்க. கத்திரிக்காய் இவ்வளோ வந்திருக்கு. பசலை கீரை, கீரைங்க எல்லாம் ஒரு 4-5 வகையான கீரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பசலை கீரை, சுகருக்கு நல்லது, அத்தனையும் நல்லது. இது நரம்புக்கு, சுகருக்கு, நார் சத்து எல்லாம் இருக்குது. இது நீர் சத்து நல்லா இருக்கும். இது நல்லது சாப்பிட்டா. இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதெல்லாமே ஆர்கானிக்காக எல்லா இதை பொருளும் விதைச்சி நான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் ஒரு மருந்தும் கிடையாது, சுத்தமான இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதெல்லாம் இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. இதில் குப்பைக்கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை எல்லாம் கலந்துருக்கு. இதெல்லாம் இந்த விதைங்க எடுத்துகிட்டு சமைக்கணும், எல்லாம் க்ளீன் பண்ணி. இது மாதிரி இருக்கிறது விதைக்கு விட்டிங்கன்னா இது விதைக்கும் உதவும். இது தக்காளி 3 தக்காளி கிடச்சிது. 7 டேஸ் ஒன்றே ஒன்று கிடச்சிது. பச்சை மிளகா தேவைக்கு கட் பண்ணிக்கினேன். பழுத்த மிளகா இவ்வளோ இருந்தது கட் பண்ணிக்கினேன். அவரைக்காய் ஒரு 200 கிராம் கிடச்சிது. முல்லைப்பூ இவ்வளோ கிடச்சிது, இவ்வளோ கிடச்சிது. புதினா ஒரு கட்டு புதினா கிடச்சிது. சிகப்பு பொன்னாங்கண்ணி செம்மையாக வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் இன்னும் இருக்குது. இது ஒன்றே ஒன்று இது ரெண்டே போதும்ன்ட்டு பறிச்சுட்டேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. அப்புறமா நான் பறிச்சுக்குவேன். முருங்கைக்காய் இவ்வளோ காய் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோவும் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய்ங்க. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு வீடியோவாக பாருங்கள். Thank you. இவ்வளோ காய்ங்க கிடச்சிருக்கு.
இது மொத்தம் கிடச்சது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இதையும் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடுறேன் பாருங்கள். இவ்வளோ காய் கிடச்சிருக்கு நம்ம தோட்டத்தில். 3 வீடியோ போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவே லாங் வீடியோ 3 வீடியோ பாருங்கள். இதையும் வீடியோ போடுறேன்.